உலகத்தோட பார்வைக்குத்தான் இனிமே நீங்க நான் கலவன் மனைவி இதுமே உனக்கு அலக்கு எந்த விதமான இல்லை எல்லாரும் நல்லா இருக்கீங்களா

மருதாச்சல மூர்த்தி மருதாச்சல மூர்த்தி மருதமலியானின் இவங்க குழந்தையோட நிக்கிறத பாக்கும்போது மனசு நிறைஞ்சு இருக்கு கூடிய சீக்கிரம் இவங்களும் ஒரு குழந்தையோட இருக்க நீதான்ப்பா அருள் புரியணும் இன்னைக்கு நம்புங்க இந்த நல்ல நேரத்தில் யோசிக்கிறாப்பா சென்ற ஆண்டு மாங்கல்ய நோன்புக்கு வந்த பொழுது என் உயிருள்ள வரைக்கும் ஒவ்வொரு மாங்கல்ய நோன்புக்கும் வந்து நான் மன மொழியை நெய்களினால் வழிபடுகின்ற

கோடி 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 பொருளுடைய கொடியீஸ்வரன் எல்லாம் திருப்பதிக்கு சென்றால் ஓடிய ஒழிக்கின்ற இந்த பொல்லாத காலத்திலே அல்லும் பகலும் நெட்டி தண்ணி நிலத்திலே விழ உழைத்த செல்வங்கள் அத்தனையும் உன் திருப்போயிலுக்கு செலவழித்ததோடு அல்லாமல் கடன் வாங்கியும் திருப்பணி செய்த இந்த பரமரத்தனை சோதித்தால் வேறெங்க என்ன சொல்லாது கருணை மே இது ஒரு கோபனையா லோக ஏகநாயகன் ஆகிய சேவனி இந்த தேவனாகியே, குருமை சோதிப்பதா பயனூடு வந்ததே வணக்கம் வீட்டு விஷயம் படுகாண்டாம பார்த்துக்கிறதா பெண்களுக்கு கடமை அது பஞ்சாயத்து வரைக்கும் வந்துருச்சா ஐயா இப்போ

இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு பக்தி மட்டும் இருந்தா போதாது காசு தான் முக்கியம் வள்ளியம்மை காசு பணம் தான் உனக்கு முக்கியம் அவ்வளவுதானே இருக்க கடனை எல்லாம் எப்படி வேணும் அடைச்சுக்கிறேன் இன்னையில இருந்து இந்த வீடு எஸ்டேட் வர்ற வருமானம் எல்லாமே உனக்கு தான் சொந்தம் ஆனா நான் மட்டும் உனக்கு சொந்தம் இல்லை எல்லாரும் தயவு செஞ்சு நான் மனசு வர்றேன்